அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று நிறைவான பௌர்ணமி, இரவு பௌர்ணமி இருக்குது. இந்த பௌர்ணமி அன்று நடக்கும் அதிசயங்கள் என்ன? இந்த குருசித் மையத்தில் அளிக்கப்படும் ஆதிநாத வாசி செய்வ வித்தை செய்வதால் ஏற்படும் பயன்கள் என்ன? கவனிங்க. இந்த பூமியிலிருந்து பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்ச சக்தி வேகமாக கீழே வந்து கொண்டிருக்கும், குளிர்ச்சியானது ஒன்று ஆச்சுங்களா. அதே மாதிரி நிலவிலிருந்து குளிர்ச்சியான சக்தி வந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் மந்திரங்கள் தியானங்கள் செய்வது மிகவும் நல்லது. பௌர்ணமி இரவு சாப்பிடக்கூடாது. இந்த கிரிவலம் போகிற சாப்பாடு போடுறாங்க. அப்படி சாப்பிடுவதால் உங்களுக்கு ரிசீவ் தன்மை, பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு குறைந்து விடும். அதனால் இரவு பால் பழம் சாப்பிடலாம், சாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒன்று. இரண்டாவது, உங்கள் பாடியில் ஹீட்டாக இருக்குது, எப்பொழுதும் ஹீட்டாக இருக்கிறவங்க ஆதிநாத வாசி வித்தையை இரவு 11:40லேருந்து 12:10க்குள்ளே அந்த நிழல் வரக்கூடிய அந்த குளிர்ச்சியான கதிர்வீச்சை ஆதிநாத வாசி மூலமாக 7 சக்கரங்களில் நீங்கள் ப்ராக்டிஸ் உள்ளே செலுத்தும் பயிற்சி செய்தால் இனிமேல் உங்கள் உடம்புல குளிர்ச்சி நின்றுவிடும். எப்பொழுதும் நார்மல் உடம்பாக இருக்கும், குளிர்ச்சி என்பது நின்றுவிடும் ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது, இதனால் என்ன பெனிஃபிட் இருக்குன்னா, இந்த குளிர்ச்சி என்பது தண்ணி தத்துவம். நீங்கள் அந்த பயிற்சி செய்வதால் தண்ணி தத்துவத்தில் இறக்க வேண்டும் என்று விதி இருந்தாலும் அது மாற்றப்படும். தண்ணி தத்துவம் என்ன? ஆற்றை குளிக்கும்போது மூழ்கி செத்து போயிடுறது, கடலில் குளிக்கும்போது செத்து போயிடுறது, சுழலில் மாட்டி செத்து போயிடுறது, தண்ணி குளிக்கும்போது விக்கி செத்து போயிடுறது, திடீர்னு வலி கொண்டு கீழே விழுகிறது, தண்ணி குளிக்க விழுகிறது. மாதிரி தண்ணியால் வரக்கூடிய மரணம் தவிர்க்கப்படுகிறது. தண்ணியால் இருக்கக்கூடிய தெய்வம் எது? தண்ணி தத்துவம் மகாலட்சுமி நாராயணன். அவங்க அனுகிரகம் கிடைக்கும். நீங்கள் அந்த கோயில் போனால் உடனே அனுகிரகம் கிடைக்கும். வீட்டிலிருந்து பிரவேசித்தாலும் அந்த கோயில் அனுகிரகம் செய்வார்கள். இந்த உடம்புல பஞ்சபூதத்தில் உங்களுக்கு நீர் தத்துவம் சித்தியாகிறது ஆச்சுங்களா. இரவு நேரங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு பல மடங்கு, ஒன்று சொன்னால் 1000, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக கிடைக்கும். இதுதான் பௌர்ணமியின் சிறப்பம்சமாகும். இன்று இரவு கணவன் மனைவி இச்சாபத்தி இருக்க வேண்டும். இந்த கருத்தரின் குழந்தை வாழ்நாளும் வியாதி உள்ள குழந்தை இருக்கும். அதனால் கணவன் மனைவி இச்சாபத்தி இருப்பது நல்லது. மேலும் விவரங்கள் கருக்குருஷத்து மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.